அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மூன்றெழுத்து வாழ்த்துக் கவிதை. இன்று குரோதி என்னும் தமிழ் புத்தாண்டு மூன்றெழுத்து. இன்று பூமி இயங்க பண்பு, பாசம், நேசம் எனும் மூன்றெழுத்து. தமிழ், அன்னை, காதல் மூன்றும் மூன்றெழுத்து. ராமர், அல்லாஹ், இயேசு இறை நாமங்கள் மூன்றெழுத்து. நாமம், தொப்பி, சிலுவை இறை அடையாளங்கள் மூன்றெழுத்து. அன்பு, பக்தி, கருணை இறை போதனைகள் மூன்றெழுத்து. பின் ஏன் கோபம், சண்டை, சேதம் போன்ற மூன்றெழுத்து? இனி அமைதி, வெற்றி, இனிமை எனும் மூன்றெழுத்து கிடைக்கட்டும். எங்கும் நம் புகழ், பெருமை, பக்தி எனும் மூன்றெழுத்து பரவட்டும். மூன்றெழுத்து வாழ்த்துக் கவிதை. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.